செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் அருகே போக்குவரத்து நெரிசலை தடுப்பதற்காக திருச்சியிலிருந்து சென்னை மார்க்கமாக வரக்கூடிய லாரிகளை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் சுமார் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட லாரிகள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் புதியதாக திறக்கப்பட்ட மேம்பாலத்தில் இருபுறங்களிலும் இடதுபுறமாக லாரிகள் அதிக லோடுகளுடன் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் இருசக்கர வாகன ஓட்டிகளும் இதர வாகனத்தில் செல்லும் வாகன ஓட்டிகளும் அச்சத்துடன் மேம்பாலத்தை கடக்கும் சூழல் உருவாகியுள்ளது. தொடர் விடுமுறையை முன்னிட்டு தென் மாவட்டத்திற்கு சென்ற மக்கள் தற்பொழுது ஒரே நேரத்தில் சென்னையை நோக்கி படையெடுத்ததால் தற்பொழுது காலை நேரம் மற்றும் அதிக அளவிலான அரசு பேருந்துகள், ஆம்னி பேருந்துகள் தென் மாவட்டத்திலிருந்து சென்னையை நோக்கி வந்த வண்ணம் இருந்தது. தற்பொழுது போலீசார் போக்குவரத்து நெரிசலை தடுப்பதற்காக திருச்சியிலிருந்து வரும் வாகனங்களை முன் அறிவிப்பின்றி ஒரகடம் ஸ்ரீபெரும்புதூர் வழியாக செல்ல அனுப்பி வைத்ததால் லாரி ஓட்டுநர்கள் அந்த வழியாக சென்றால் கூடுதலாக கிலோமீட்டர் வரும் எனவும் அந்த பகுதியில் சாலைகள் சரிவர சரியில்லாமல் உள்ளதால் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக தற்பொழுது ஆபத்தான முறையில் நீண்ட வரிசையில் மேம்பாலத்தில் அதிக லோடுகளுடன் வாகனங்கள் காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டது. உடனடியாக சிங்கப்பெருமாள் கோவில் மேம்பாலத்தில் நிறுத்தி வைக்கப்படும் லாரிகளை காவல்துறையினர் அனுப்பி வைக்க வேண்டும் என அதிக லோடுகளுடன் மேம்பாலத்தில் கனரக வாகனங்களை நிறுத்தி வைத்தால் மேம்பாலம் தாங்காமல் இடிந்துவிடும் என்பதால் உடனடியாக லாரிகளை அனுப்பி வைக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.